நம்ம ஏற்கனவே திருக்குறள் சீரிஸ் ஆரம்பிக்கிறதா பேசியிருந்தோம். முதல் அதிகாரம் முடிச்சாச்சு. இப்போ இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. இந்த குறளும் குறளுக்கான கதையும் இப்போ நம்ம வீடியோல பார்க்கலாம். மழை பெய்யலனாலுமே கஷ்டம், மழை அளவுக்கு அதிகமா பெஞ்சாலுமே கஷ்டம். நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய ஆதாரமே மழைன்றதை மறந்துட்டு மத்த விஷயங்கள் மேலதான் நம்மளுடைய நாட்டம் போய்கிட்டு இருக்கு. அதை உணர்த்துறதுக்காகத்தான் வான் சிறப்பு இந்த அதிகாரத்தை நம்ம பார்க்க போறோம். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. மழை பெய்யறனாலதான் இந்த உலகம் வாழ்ந்து வருது. அப்படிப்பட்ட மழைதான் இந்த உலகத்தை காக்கிற அமிர்தம்னு நம்ம எப்போதுமே உணர வேண்டும். ஒரு மன்னர் நல்ல வீர தீரசாலிதான். அவர் நிறைய இடங்களுக்கு போய் அங்க இருக்கிற செல்வங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவாரு. அந்த அளவிற்கு போர் திறன் கொண்டவர். எப்போதுமே செல்வங்கள் நம்மளை காக்கும்னு அவர் நம்பினாரு. கொஞ்ச நாள் போக போக பயங்கரமான வறட்சி, ஏரிகள், குளங்கள், ஆறுகள்னு எல்லா இடமுமே வறட்சியாகி அந்த நிலமெல்லாம் வெடிச்சு கிடந்துச்சு. இதை பார்த்ததுமே அவர் பதறி போய் என்ன மழையே வராம கிடக்கே, நம்ம என்ன செய்ய போறோம்னு தவிச்சு போயிட்டாரு. அந்த நேரத்துல ஒரு முனிவரை பார்த்து, முனிவரே, என்கிட்ட எக்கச்சக்கமான செல்வங்கள் இருக்கு, இதை வச்சு எப்படியாவது தண்ணீரை கொண்டு வர முடியுமான்னு கேட்க, அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அவரு, நீ அந்த செல்வங்களை வச்சு சாப்பிட வேண்டியது தானே, குடிக்க வேண்டியது தானே, உன் மக்களுக்கு சாப்பிட வைக்க வேண்டியது தானே, போ, என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசாதன்னு சொன்னாரு. அதுக்கு, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க, செல்வம் தான் முக்கியம்னு நான் நினைச்சிட்டேன், ஆனா என்ன முக்கியம்னு எனக்கு தெரியவே இல்லையே, என் மக்களுக்கு அப்படி என்னதான் முக்கியம் இந்த செல்வத்தை காட்டிலும்னு கேட்க, அப்போ அவரு ஒரு கோப்பை நிறைய தங்க காசும் இன்னொரு கோப்பை நிறைய தண்ணீரையும் எடுத்துக்கிட்டு ரொம்ப தாகத்தோட இருக்கிற ஒரு குழந்தை முன்னாடி நீட்டினாரு. அந்த குழந்தை வேகமா ஓடி வந்து நிறைய செல்வம் இருக்கிற அந்த கோப்பையை திரும்பி கூட பார்க்கல. அவர் இன்னொரு கையில வச்சிருந்த அந்த குட்டி கோப்பையில இருக்கிற தண்ணிய வேக வேகமா எடுத்து குடிச்சது. இத பார்த்ததுமே அந்த முனிவர் சொன்னாரு, பாத்துக்கோ மன்னா, மனுஷன் உயிர் வாழ தங்கம் தேவை கிடையாது. வானத்துல இருந்து வழுகிற ஒவ்வொரு மழைத்துளியுமே அந்த வானத்துல சண்டை போட்டு ஜெயிச்சு அமிர்தம் குடிச்சாங்களே அந்த அளவுக்கு சமம். நீ செல்வத்தை வச்சு ஒன்னும் பண்ண முடியாது. செல்வத்தை விதைச்சா பயிர் விளையுமா? மழை பெய்தால் தான் செல்வ செழிப்பாக இருக்க முடியும். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அரசருக்கே புரிஞ்சது. அவர் மழையோடைய மதிப்பை உணர்ந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு இரவே மழை பெய்ய ஆரம்பிச்சது. மக்கள் வெறும் தண்ணீரை கூட பார்க்காம இவ்வளவு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மழையை பார்த்ததுமே அமிர்த மாதிரி தன்னோட கைகளால அதை பருக ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மன்னருக்கு புரிஞ்சது, மக்களுக்கு தேவையானது வெறும் செல்வம் மட்டும் இல்லைன்னு. செல்வம் கொண்டு வந்தப்ப கூட மக்கள் இவ்வளவு ஆரவாரம் பண்ணல, இவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லையே, மழைதான் நம்மளுக்கு கடவுள்னு அவர் உணர்ந்துகிட்டாரு. 12வது திருக்குறள், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அதாவது உண்பவர்களுக்கு நல்ல உணவுகளை விளைவிக்கவும் அதே நேரத்துல பசியில இருக்கிறவங்களுக்கு தன்னைத்தானே பருகி கொள்ளவும் ஒரு நல்ல உணவாக இருப்பது மழைதான். மழை இரண்டு வேடங்களில் நமக்கு உதவி பண்ணுது. ஒரு காட்டுல ஒரு துறவி தவம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு சின்ன பையன் இந்த மலையை எதுக்கு எல்லாருமே உயர்த்தி பேசுறாங்கன்னு சொல்லி கேட்டான். அதுக்கு துறவி அவன் கிட்ட ரெண்டு பாத்திரத்தை கொடுத்து, ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் அரிசியும் இன்னொரு பாத்திரத்துல தண்ணியும் இருந்துச்சு. இந்த அரிசி உன்னுடைய பசியை தீக்கும், அது உண்மைதானே? ஆனா இந்த அரிசி செடியாக வளர்ந்து அரிசியாக மாற மழை தேவைப்படுது. அதனால தான் நம்மளுடைய உணவை உருவாக்கி கொடுக்கிறது மழை. அதனால நம்ம எல்லாரும் அதை கொண்டாடுறோம்னு சொன்னாரு. அதுக்கு அவன் புரியாம தலையை சொரியும் போது, உனக்கு தாகம் ஏற்படும் போது இந்த அரிசியை சாப்பிடுவியான்னு கேட்டாரு. இல்ல, தண்ணி தான் குடிப்பேன்னு சொன்னான். துறவி சிரிச்சுக்கிட்டே, பாத்தியா, மழை விவசாயங்கள் விவசாயம் பண்றதுக்காக ஒரு உணவை உற்பத்தி செய்யறதுக்கு தண்ணீரை கொடுக்குது. அதைத்தான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கின்னு சொல்றோம். அதே நேரத்துல நம்மளுக்கு தவிக்கும் போது பயங்கரமான பசி எடுக்குது. அந்த நேரத்துல நம்ம தண்ணியை குடிச்சாலே போதும், நம்மளுடைய பசியையும் போக்கும், நமக்கான உணவையும் விளைவித்து கொடுக்கும். மழைங்கிறது வெறும் தண்ணி மட்டும் கிடையாது, அது நம்ம உணவை விளைவிக்கிற ஒரு கருவியாகவும் அதுவே உணவாகவும் இருக்கு. அதனாலதான் நம்ம அதை கொண்டாடுறோம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அந்த சின்ன பையனுக்கு புரிஞ்சது மழையோடைய மகத்துவம் பற்றி. 13வது திருக்குறள். விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. மழை பெய்ய வேண்டிய காலத்துல மழை பெய்யாம போனாலும் இந்த உலகத்தை சுத்தி எக்கச்சக்கமான கடல் நீர் இருந்தாலும் அது எதுவுமே பயனில்லை. அந்த கடல் நீரை வச்சு மட்டுமே நம்மளுடைய பசியை போக்க முடியாது. ஒரு பெரிய தீவு, பெரிய தீவை சுத்தி 4 பக்கமும் கடல் தான் இருக்கு. திடீர்னு மழை பெய்யல, கிணறுகள் வத்தி போச்சு, விவசாயம் குறைஞ்சு போயிடுச்சு, மக்கள் எல்லாரும் பசியில வாட ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு சின்ன பையன் அவனுடைய அப்பா கிட்ட கேட்டான், அப்பா, அதான் நம்மளை சுத்தி இவ்வளவு பெரிய கடல் இருக்கே, இங்க இருக்கிற தண்ணியை பயன்படுத்தி நம்மளால விவசாயம் பண்ண முடியாதான்னு கேட்கும்போது, நிச்சயமா பண்ண முடியாது. இந்த கடல் நீர் ஆவியாகி அது மேகமாகி உப்பெல்லாம் நீக்கி நம்மளுக்கு ஒரு இனிப்பான மழை நீரை கொடுக்குது. அந்த மழை நீரால் தான் இங்க இருக்கிற விவசாயமே நடக்கும். வெறும் கடல் நீர் மட்டுமே நம்மளுடைய பசியை தீக்காது. வானத்துல இருந்து மழை பெய்யலனா கொஞ்ச நாள்ல கடல் நீரும் அளவுக்கு அதிகமான உப்பு நீராக மாறி அங்க இருக்கிற உயிரினங்களை வாழ முடியாத அளவுக்கு சூழல் ஏற்படும். அதுக்கப்புறம் பசின்ற தீ மக்கள் உயிரையே எடுத்துரும்னு சொன்னாரு. கடல் நீர் இருந்தாலும் மழை நீர் இல்லைன்னா பசி தீராது அப்படின்ற விஷயத்த தன்னுடைய பையனுக்கு புரிய வச்சாரு. திருக்குறள் 14. ஏரின் உள அர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றி கால். மழை பெய்யலனா உழவர்கள் ஏர்கலப்பையோ நிலத்துல வச்சு உழுக மாட்டாங்க. இந்த கதையுடைய தலைப்பு ஓய்வு எடுத்த ஏர். முத்தையான ஒருத்தர் இருந்தாரு. அவர் எப்படின்னா நல்ல உழைப்பாளி, எப்போதுமே அவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அதுலதான் அவர் விவசாயம் பார்த்துட்டு வந்தாரு. ஆணி ஆடி இதெல்லாம் போயிடுச்சு, ஆனாலுமே மழை வரல. தினமும் காலையில வெளியில வந்து பாப்பாரு, வானத்தை பாப்பாரு, திருப்பி சோகமா போய் அந்த ஏற்கலப்பைய வச்சுட்டு வந்துருவாரு. இப்படியே கொஞ்ச நாளா போய்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேட்டாரு, என்ன தாத்தா, மழை கொஞ்ச நாள் எப்படியாவது வந்துரும், அதுக்குள்ளேயே நிலத்தை பக்குவப்படுத்தி வைக்க வேண்டியதானே, ஏற்கலப்பைய வச்சு உழுது வைக்க வேண்டியதுதானே, இப்படி எல்லாம் சொல்லி கேட்கும்போது, எப்படிப்பா ஏற்கலப்பை உள்ள நுழையும், மழை பெஞ்சாதானே மண்ணெல்லாம் தளர்வா இருக்கும், ஏற்கலப்பைய வச்சு உழுக முடியும், மண்ணுல ஈரம் இல்லாம ஏறும் நுழையாது, இந்த வானம் தன் கையை திறந்து மழைன்ற செல்வத்தையும் கீழே கொடுக்க மாட்டேங்குது, அப்படி கொடுத்தாதானே நான் என்னோட கையை திறந்து இந்த ஏரை பிடிச்சு உழுக முடியும், மழை இல்லைன்னா இந்த ஏர் வெறும் மரக்கட்டை தான் இப்படி சொன்னாரு. அவர் சொன்னது போலவே அந்த ஆண்டு மழை இல்லை. அந்த ஏர் எப்போதுமே ஓய்விலேயே இருந்துச்சு. மழை இல்லைன்னா உழவு தொழில் நின்றுடும், உணவும் வராது. மழைதான் இந்த உலகத்தோடைய மூலதனம். 15வது திருக்குறள். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதாவது மழை பெய்யாமலும் வாழ்வை கெடுக்கும், அளவுக்கு அதிகமா பேஞ்சும் வாழ்வை கெடுக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். மழையோடைய இருமுகம். ஒரு நாட்டுல 2 ஆண்டா மழை பெய்யவே இல்லை. மக்கள் எல்லாமே புலம்ப ஆரம்பிச்சாங்க. நல்ல செல்வ செழிப்போட இருந்த அந்த ஊர் இப்போ காஞ்சு கருகி போய் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பணக்காரங்களா இருந்த எல்லாரும் ஏழையா மாறிட்டாங்க. மக்கள் எல்லாரும் அந்த வானத்தை பார்த்து புலம்ப ஆரம்பிச்சாங்க.
இப்படி எங்க பொழப்ப கெடுத்துட்டியே, மழை பெய்யாம நாங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்னு புலம்புனாங்க. அவங்க புலம்புன கொஞ்ச நாள்லயே பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆனா இந்த மழை சாதாரண மழை இல்ல, மிகப்பெரிய வெள்ளம் வர ஆரம்பிச்சது. அதனால அந்த ஊரே தண்ணியிலேயே தத்தளிச்சு கிடந்துச்சு. ஐயோ, என்ன இப்படி மழையை கொடுத்துட்ட, இந்த வெள்ள நீர் எப்ப போகுமோன்னு தெரியலையே, எங்கனால நிம்மதியா தூங்க கூட முடியலன்னு சொல்லி கதறி அழுதாங்க. கொஞ்ச நாள்ல மழை நின்னு வெள்ள நீர் எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் ஏரி குளம் ஆறுன்னு எல்லாம் நிரம்பிடுச்சு. அப்புறம் அவங்க எப்போதும் போல விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, கொடுக்கறது இந்த மழை தான், எடுக்கிறது இந்த மழை தான்னு சொன்னாரு. மழை பெய்யாதப்போ ஐயோ பெய்யலையேன்னு சொல்லி நம்ம வருத்தப்பட்டோம். சரி, இத்தனை நாள் பெய்யல, மொத்தமா நான் குடுக்கறேன்னு சொல்லி மொத்தமா வெள்ளத்தை கொடுத்ததுமே ஐயோ இப்படி பண்ணிட்டியேன்னு அப்போதும் நம்ம மழையை குறை சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா எல்லாமே ஒரு அளவோட இருந்தாதான் நம்ம வாழ்க்கையுமே சிறப்பா இருக்கும். மழையால் தான் அழிவும் இருக்கு ஆக்கமும் இருக்குன்னு சொன்னாரு. 16வது திருக்குறள். விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்றாங்கே பசும்புன் தலை காண்பு அரிது. அதாவது வானத்திலிருந்து ஒரு துளி மழை பெய்யலனா ஒரு சின்ன புல்லுடைய நுனியை கூட நம்மளால பார்க்க முடியாது. ஒரு புல்லோட போராட்டத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மழை பெய்யாத ஒரு இடம், ரொம்ப நாளா மழை பெய்யல, வறண்டு போயிருக்கு. அந்த மண்ணுக்கு அடியில ஒரு சின்ன விதை இருக்கு, ஒரு புல்லுடைய விதை. எப்படியாவது முட்டி மோதி வெளியில வந்து இந்த வானத்தை பாத்திரணும்னு அதுக்கு ரொம்ப ஆசை. ஆனா தன்னோட பலத்தை முழுசா போட்டுமே ஒன்னும் ஆகல. அதனால முளைக்கவே முடியல. மண்ணு ரொம்ப இறுக்கமா இருந்துச்சு. அப்ப அந்த மண்ணு கிட்ட சொல்லுச்சு, மண்ணே மண்ணே கொஞ்சம் நீ விலகிக்கிட்டேனா நான் முளைச்சு வந்துருவேன்ல சொல்லுச்சு. அதுக்கு அந்த மண்ணு சிரிச்சுக்கிட்டு, அதெல்லாம் உனக்கு புரியாது, உன்னால தனியாக முளைச்சு வர முடியாதுன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட அந்த விதை சொல்லுச்சு, அதெல்லாம் என்னால முடியும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வானத்துல இருந்து ஒரு துளி மழை நீர் அந்த புல்லுடைய விதை மேல விழுந்துச்சு. விழுந்த உடனேயே அந்த புல்லு 2 நாள்ல முளைக்க ஆரம்பிச்சது. அப்ப அந்த மண்ணு சொல்லுச்சு, நீ எவ்வளவு பலத்தை போட்ட, உன்னால முளைக்க முடிஞ்சதா? உன்னால தனியா எதையும் பண்ண முடியாது, இந்த மழை தான் உன்னை முளைக்க வச்சது. ஒரு துளி மழை நீர் இல்லைன்னு வையே, இங்க இவ்வளவு நிலம் இருக்கு, ஒரு சின்ன புல்லு கூட முளைக்காது, அதை நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த புல்லுக்கு புரிஞ்சது, என்னால மட்டுமே முளைச்சு வர முடியாது, அதுக்கு முக்கியமானது மழைன்னு புரிஞ்சது. 17வது குறள் பார்க்கலாமா? நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தலிலி தான் நல்காதாகிவிடின். பெரிய கடலா இருந்தாலும் மேகமானது மழை நீரை தரலனா அந்த கடலும் வளம் குன்றி போயிடும். இந்த கதையோட பேர் கடலும் மேகமும். கடல் அரசன் எப்போ பார்த்தாலுமே கர்வத்தோட பேச ஆரம்பிச்சான். இந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப பெரியவன், இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தண்ணியை நான் தான் கொடுக்கறேன், இந்த மேகம் இருக்கு பாரு, என்கிட்ட இருந்து தான் தண்ணியை கடன் வாங்கிட்டு போகும், அப்படி பார்த்தா இந்த மேகமே என்னாலதான் உருவாகுதுன்னு சொல்லி தன்னை தானே ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிச்சு. இதை பார்த்த மேகம் என்ன பண்ணுச்சு, எப்போதும் போல உன்னோட தண்ணீரை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை ஆவியாக்கி மேல கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மழை பெய்யல. மழை பெய்யாததுனால ஆறுகள்ல இருந்து வர்ற தண்ணீர் கடலுக்கு வந்து சேரவே இல்லை. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா கடலோட நீர் மட்டம் குறைய ஆரம்பிச்சது. ஆவியாகி மேல போய்கிட்டே இருக்கே தவிர அந்த மேகம் மழையை கொடுக்கவே இல்லை. கடலுக்குள் இருந்த முத்துக்களும் விலை உயர்ந்த பவளங்களும் மழை இல்லாம வளர முடியாம போயிடுச்சு. கடல்ல வாழ்ந்த உயிரினங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. உப்பு அளவுக்கு அதிகமா மாற ஆரம்பிச்சதுனால உயிரினங்கள்னால சாதாரணமா இருக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த அரசன் மேகத்தை பார்த்து, என்ன மன்னிச்சுடு, நீ இல்லனா என்னால் வாழவே முடியாது போல, எடுக்கிறது மட்டும் கிடையாது கொடுக்கறதும் இருந்தால்தான் நானே செழிப்பாக இருக்க முடியும் போலன்னு கண்ணீர் விட்டு கதறி அழுக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் அந்த மேகம் மழையை கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லயே எல்லாமே சரியான நிலைக்கு மாற ஆரம்பிச்சது. கடல்ல தான் மீன் இருக்கு, விலை உயர்ந்த பொருள் இருக்கு, எல்லாமே இருக்கே, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம வானத்தை எதிர்பார்க்கணும்னு நினைச்சா இதுதான் நிலைமை. மழை இல்லைன்னா கடலுடைய வளமே இல்லாம போயிடும். 18வது குறள். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரப்பின் மேல் வானோருக்கும் ஈண்டு. மழை பெய்யாமல் போனா இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் தேவர்களுக்காக செய்யப்படும் திருவிழாவும் வழிபாடும் எதுவுமே நடைபெறாது. ஒரு புகழ்பெற்ற கோவில் ஒரு ஊர்ல இருந்துச்சு. அந்த கோவில்ல எப்போதுமே திருவிழாக்கள் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும். ஆயிரக்கணக்குல மக்கள் கூடி இறைவனுக்கு பொங்கல் வச்சு மலர் மாலைகள் அணிவித்து பயங்கரமாக அலங்காரம் செஞ்சு வழிபட ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நாள் போக போக மழை இல்லாம போனதுனால மக்கள் கிட்ட இருந்த காசு இல்லாம போயிடுச்சு, வறட்சி ஆயிடுச்சு, சாப்பாடுக்கே ரொம்ப தவிச்சாங்க. இந்த இடத்துல போய் நம்ம எப்படி திருவிழா கொண்டாட முடியும்? கடவுளை எல்லாரும் வேண்டி பார்த்தாங்க. நாள் போக போக அவங்களுடைய வறுமை அதிகரிக்க ஆரம்பிச்சது. வறுமை அதிகரிச்சதுனால கடவுளுக்கு செய்யற இறை வழிபாடு எதுவுமே செய்யாம அங்கேயே நின்னு போச்சு. மழை இல்லைன்னா மக்களுக்கு மட்டும் கஷ்டம் கிடையாது, அந்த தேவர்களுக்குமே நம்ம வழிபாடு செய்யாம பூஜை செய்யாம எதுவுமே நடைபெறாம நின்று போயிடும். 19வது குறள். தானும் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர் மக்கள் எல்லாத்துக்குமே தானம் தர்மம் பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் எப்போதுமே உணவு கொடுத்துட்டே இருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு பெரியவர் எப்போதும் கடவுளை நாடி பக்தி மயத்துல தவம் பண்ணிட்டே இருப்பாரு. அப்படி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கடவுளை எப்படியாவது அடைஞ்சிரணும்ன்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. போக போக மழை இல்லாம போனதுனால அந்த பணக்காரர்னால எல்லாருக்கும் சாப்பாடு போட முடியல. போக போக அவருடைய களஞ்சியத்துல இருக்கிற தானியங்கள் குறைய ஆரம்பிச்சு கடைசியில் இல்லாம போயிடுச்சு. இந்த பக்கம் தியானத்துல இருந்த மனுஷனுக்கு தண்ணீர் கூட கிடைக்கல, பழங்கள் கிடைக்கல, உணவு எதுவுமே இல்லாம தியானம் பண்ண முடியாம அந்த தியானம் தவம் எல்லாம் கலைஞ்சு போயிடுச்சு. நல்லது செய்ய ஒருவனுக்கு பணம் இருக்கலாம், கடவுளை அடைய ஒருவனுக்கு பக்தி இருக்கலாம். ஆனா இவை ரெண்டுமே செயல்பட வேணும்னா வானம் மழையை கொடுக்கணும். மழை இல்லைன்னா தானமும் அழியும், தர்மமும் அழியும், அங்க ஆன்மீகம் கூட இல்லாம போயிடும். இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்புடைய கடைசி குறள், 20வது திருக்குறள். நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாம இந்த உலகம் இயங்காது, இந்த நீரோ வான்மழை இல்லாம கிடைக்காது. அப்படின்னா மழை இல்லைன்னா இந்த உலகத்துல ஒழு நிலை பெறாது. தண்ணீரும் தர்மமும். ஒரு செழிப்பான நாடு இருந்துச்சு. அங்க வந்து ஒரு சத்திரம் இருந்துச்சு. அந்த சத்திரத்துல ஒரு வயசானவர் வர்றவங்க போறவங்களுக்கு உணவும் நீரும் கொடுத்துட்டு வந்தாரு. திடீர்னு மழை பெய்யாததுனால அந்த ஊர்ல இருக்கிற மக்களுடைய குணங்கள் மாற ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னாடி செல்வ செழிப்பா இருக்கும்போது ஒழுக்க நெறியோடு இருந்தவங்க பஞ்சம் வந்ததுமே ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சோண்டு தண்ணிக்காக பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க, வஞ்சித்தார்கள், திருடினார்கள். இப்படி எக்கச்சக்கமான விஷயம் நடக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்து அந்த பெரியவர் வருந்தினாரு. இதுக்கு முன்னாடி இதே மக்கள் தான் ரொம்ப அன்பாகவும் ஆதரவாகவும் ஒழுக்க நெறியோட இருந்தாங்க. அதே மக்கள் மழை பெய்யாததுனால இந்த ஊர் உலகம் வறட்சியாகி இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீர் இருந்தால்தான் உலகம் இயங்கும். அந்த நீரை தர்ற மழை இல்லைன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஈரமும் மறைஞ்சு போயிடும். மழை பெஞ்சாதான் நம்மளுக்கு பசி அடங்கும். மழை பெய்யலன்னா பசி வரும். பசி வந்தா மனுஷனுடைய நல்ல குணங்கள் இல்லாம போயிடும். இந்த மாதிரி தன்னோட மனசுக்குள்ள நினைச்சு சங்கடப்பட்டுக்கிட்டாரு. நம்ம திருக்குறள் சீரிஸ் போடுறோம்னு சொல்லியிருக்கோம். அது போல இது ரெண்டாவது அதிகாரம் கதையும் விளக்கமும் சேர்ந்த மாதிரி ஒரு தொகுத்து வழங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அதிகாரம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வரேன். நன்றி, வணக்கம்.